தனுசு ராசிக்காரனுடைய வாழ்க்கை அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னாலே இவர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை விட கஷ்டங்கள் மட்டுமே தாங்க அதிகமா இருக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு சந்தோஷப்படக்கூடிய அந்த சில நிமிடங்கள்ல கூட இவர்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சூழ்நிலைகள்ல ஒரு சில இடங்கள் மூலியமா இருந்து தேவையில்லாத பிரச்சனைகளும் குழப்பங்களும் வந்து சேர்ந்துரும் இவர்களுக்கு நெருக்கமா இருக்க நபர்கள் தான் இவர்களை சந்தோஷமாவே இருக்க கூடாது கூடாது அப்படின்றதுக்காக பல விஷயங்களை செய்வாங்க தனுசு ராசிக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமா மற்றவங்களை நம்பக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க இன்னைய நாள் வரைக்குமே இந்த தனுசு ராசிக்காரர்கள் பார்க்கக்கூடிய தனக்கு தெரிஞ்சவங்க எல்லாரையுமே அதிகப்படியான நம்பிக்கைக்குள்ள வச்சிருக்காங்க ஆனா என்னதான் இவர்கள் இப்படி நல்லவங்களா மற்றவங்களை நம்பினாலும் மற்றவங்களுக்கு தேவையான உதவிகளை தம்மால் என்ன செய்ய முடியும் நினைச்சு செஞ்சு கொடுத்தாலும் மற்ற நபர்களுக்கு யாரும் இவர்கள் செய்யக்கூடிய இந்த உதவியாக இருக்கட்டும் இல்லை மற்ற விஷயங்களாக இருக்கட்டும் புரிவது கிடையாது இவர்கள் எதுக்கு செய்யறாங்கன்னே தெரியாம இவர்கள் கூட இருக்கிற வரைக்கும் அவர்கள் சொல் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே ஏத்துக்கிட்டு நல்லது மாதிரி நடன மாதிரி நடந்துக்கிட்டு கடைசி நிமிடத்துல வந்து இந்த தனுசு ராசிக்காரர்களை கவிழ்த்து விட்டு போறதுல அவங்களுக்கு அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷம் என்பது கிடைக்கிறது தனுசுராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயங்களும் இந்த நாள் வரைக்குமே நிலையானதாக இருந்தது கிடையாது ஒண்ணு கிடைச்சாலும் இவர்களுக்கு அது எப்ப நம்ம விட்டு போகும்ன்ற பயத்திலேயே தான் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க ஒரு நல்ல வேலைக்கு போனாலும் கூட அங்க இவங்களுக்கு யாராவது தொந்தரவு கொடுக்கணும்னு தேடி வந்து இவங்களையே தொந்தரவு பண்ணுவாங்க எந்த தப்பையும் இவர்கள் செய்யாவிட்டாலும் யாரோ செய்த தப்புக்காக தண்டனையை அனுப்பிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள் நான் செய்யலேன்னு இவர்கள் சொன்னாலும் யாரும் அதிகமாக நம்பவும் மாட்டாங்க இவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை காது கொடுத்து கேட்பதற்கு ஒருத்தருமே கிடையாது இவருடைய மனசுல எப்போதுமே ஏதாவது ஒரு சில கேள்விகள் என்பது இருந்துகிட்டே தான் இருக்கும் நிம்மதியான தூக்கம் என்பது கிடையாது அப்படியே தூங்கினாலும் மனசு சோர்வாகவும் உடம்பழவுல ரொம்ப வேதனைகளையும் சந்திச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க இவர்கள் இவர்களுக்கு என்ன செய்வது ஏன் நமக்கு இந்த வாழ்க்கை இந்த அளவுக்கு கொடுமையில் நம்ம வாழ்றோம் அப்படின்ற பயம் தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க தனுசு வாழ்க்கையில காதல் வாழ்க்கையில பெரும் தோல்வியும் பின்னடைவியும் சொல்லிச்சிருக்காங்க ஒரு சில காலங்களாகவே தனுசு ராசிக்காரர்கள் எந்த ஒரு முயற்சி எடுக்கிறாங்களோ அது தோல்விலையை முடிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு முக்கியமா தனக்கு பிடிச்சவங்க கிட்ட எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் அது தனுசு ராசிக்காரர்கள் தான் என்னதான் இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள்ல மற்ற நபர்களுடன் பகிர்ந்துகிட்டாலும் மற்றவர்கள் யாரும் இவர்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டது கிடையாது மற்றவங்கள சொல்லியும் கூட அவங்க புரிஞ்சுக்காம தன்னுடைய தேவை என்னையோ அதை நிறைவேற்றிப்போம் அவன் கிடக்குறா நம்மளுடைய தேவைகளை நம்ம முதல்ல பார்ப்போம் அவனை பத்தி கஷ்டப்பட்டுக்கிட்டு நம்ம எதுக்கு இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இந்த நாள் வரைக்குமே தனுசு ராசிக்காரர்களை பத்தி யாரும் அதிகமா கவலைப்பட்டதா கிடையவே கிடையாதுங்க தன்னுடைய தேவை என்ன தனக்கு இது செஞ்சா கரெக்டா இருக்கும் அப்படின்றத மட்டுமேதான் மற்ற நபர்கள் எல்லோரும் சேர்ந்து தனசு ஆட்சிக்காரர்களை வச்சு பயன்படுத்திக்கிட்டாங்க இப்ப வரைக்கும் இவர்களுக்கு ஏன் நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் இப்படி நய வஞ்சிகளாக இருக்கிறாங்களே என்ற எண்ணம் மட்டுமே தான் தவிர யாரும் தனக்கானவங்க இருக்காங்களே என்ற ஒரு சந்தோஷ மகிழ்ச்சின்னு எதுவுமே அமைஞ்சது கிடையாது இவர்களுக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கை இஷ்டப்படாத நபர்களுடன் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்ன்ற வருத்தத்துடனும் கவலையுடனும் தான் இருக்கிறார்கள் இவர்கள் எனக்குதான் நான் ஆசைப்பட்ட மாதிரி என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி நல்லது நடக்கும்னு அந்த கடவுளை பார்த்து கேட்காத நாட்கள் இல்லை ஏன்னா ஒவ்வொரு நாளும் அப்படிப்பட்ட விஷயங்கள கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க ஆனா இந்த நாள் வரைக்குமே இவர்கள் கேட்ட வாழ்க்கை இவர்களுக்கானதாக அமையல ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை உங்க வாழ்க்கையில் நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வேணும்னு காத்திருந்தீங்களோ அந்த தெய்வத்துக்கிட்ட எதை கேட்டு நீங்க காத்திருந்தீங்களோ அது நடக்க போகுது இவர்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில இது நடக்குமா நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க பல நாட்களாக சொல்லப்போனா அது கூட உங்களுடைய வாழ்க்கையில நடக்கலை ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும் உண்மையாவே உங்களுடைய வாழ்க்கையில நடக்குமா சாமி நிச்சயமா நடக்க போகுதுங்க சரி உங்களுடைய வாழ்க்கையில் வருகின்ற காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் எந்த அளவுக்கு நன்மைகள் என்பது நடக்கும் என்பதை பற்றி நல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தனுசு ராசிக்கார உங்களுடைய வாழ்க்கையில் சொல்ல முடியாத ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய மனசுல இருக்குது இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நீங்கள் மனசில் பட்ட விஷயங்களை எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் அமையும் சில காலங்களாகவே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க ஒரு சிலவங்களை நம்பி பெரும் இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க அதுவும் செல்வத்தாள் இழப்புகளை பெரும் அளவில் சந்திச்சிருப்பீங்க அப்படிப்பட்ட இந்த செல்வத்தினால் இழந்த செல்வ பிரச்சனைகள் நீங்கள் வெளிவருவதோடு உங்களுடைய வாழ்க்கையில எது ரொம்ப பெரிய கஷ்டத்தையும் துன்பத்தையும் வேதனைகளையும் கொடுத்துச்சோ அதிலிருந்து ஒரு நிலைச்சு உங்களுக்கானதாக கிடைக்கும் எத்தனையோ நாட்கள் நீங்க வேலைக்கு போறக்கூடிய இடங்கள்ல நம்பிக்கையின் மூலியமா மத்தவங்களுக்காக உதவி செஞ்சிருப்பீங்க சரி நமக்கு கூட வேலை செய்யக்கூடிய சக ஊழியிருப்பா அப்படின்றதுக்காக ஆனா அவர்களுடைய தேவைகளுக்காக உங்களை எல்லார்கிட்டையுமே தவறானவங்களா காமிச்சுக்கிட்டு அவருடைய தேவைகளை நிறைவேற்றிக்கிட்டாங்க இனி வரக்கூடிய காலங்களில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது ஒருபோதும் வராமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியும் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில தனுசு ராசிக்காரர்கள் தான் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை சொல்வதற்கான வாய்ப்புகள் கூட இது நாள் வரைக்கும் எந்த இடத்துலையுமே கொடுக்கப்படலை இதுவே இவங்களுக்கு பெரிய அநியாயம் மாதிரி தான் வச்சுக்க முடியுங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கான அந்த வாய்ப்புகள் என்பது வழங்கப்படும் எத்தனை நாட்கள் நீங்களும் கேட்டிருக்கீங்க கெஞ்சிருக்கீங்க நான் சொல்றதை கேளுங்களேன் ஒரு நிமிஷம் நான் என்ன நடந்துச்சுன்ற நான் சொல்ல அப்படின்னு அவங்க கிட்ட கேட்காத நாட்கள் இல்லை ஆனா யாரும் உங்களுடைய மனசுக்கும் நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கும் மதிப்பு என்பது கொடுக்காமல் நீ என்ன சொல்றது அப்படின்ற மாதிரி இருந்தாங்க இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கி உங்களை எல்லோரும் மதிக்க ஆரம்பிப்பார்கள் இந்த தனுசுராசியுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்கலான முயற்சிக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒருத்தங்க வந்து இடையீர்களாகவும் நீங்க செஞ்ச காலே அது பிரச்சனை தான் முடியும் அப்படின்றது போலையும் உங்களை செய்ய விடாம பல விஷயங்களை வச்சு தடுத்து அப்படியே நிப்பாட்டியிருக்காங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமாக நீங்கும் நீங்க எத்தனையோ விஷயங்களுக்காக ஆசைப்பட்டு இருக்கீங்க அந்த ஆசைகள் எதுவும் நிறைவேறக்கூடாது என்பதற்காக உங்க கூட இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் அப்படியே எல்லா விஷயத்தையும் பிளான் பண்ணி உங்களை எல்லாத்தையும் மாற்றி விடுறதுக்கு இது பண்ணியிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் நீங்கள் ஏற்படுத்திக்கொள்ள கொள்ள முடியும் எத்தனை நாட்கள் இரவு தூக்கத்தை நீங்க தொலைச்சிருக்கீங்க எவ்வளவு நாட்கள் நிம்மதியா தூங்கணும் தூங்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க ஆனா அப்படி நினைக்கும் போது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் சந்தித்தது பெரும் அளவிலான இழப்புகளையும் கஷ்டங்களையும் மட்டுமே இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்கள் நீங்கள் அமைத்துக்கொள்ள கொள்ள முடியும் இனி எந்த ஒரு துன்பமும் உங்களுடைய வாழ்க்கையில் இல்லாமல் மகிழ்ச்சியாக நீங்கள் வாழ ஆரம்பிக்க முடியும் நீங்க இந்த ஒரு தானே இவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கானதாக மாறும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நடக்கும் ஒரு சில காலங்களில் இந்த தனுசுதாட்சியுடைய வாழ்க்கையில இவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்த யாருமே பொறுப்பு கூட எடுத்துருக்க மாட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக கூட முயற்சி செஞ்சு பார்க்கணுன்ற கூட செஞ்சிருக்க மாட்டாங்க நீ சொல்றதெல்லாம் நான் செய்யணுமான்ற அந்த ஒரு நோக்கம்தான் இருக்கக்கூடிய பல நபழ்வு இருந்துச்சு இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக நீங்கி இவர்கள் சொல்பேச்சை கேட்க ஆரம்பிப்பார்கள் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இந்த காதல்ன்ற ஒரு விஷயத்துல மிகப்பெரிய ஏமாற்றத்தை தாங்க சந்திச்சிருக்காங்க இவர்களை பொறுத்த வரைக்கும் அதாவது இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் காதல்ல ஒரு ஏமாற்றத்தை இல்லை ஒரு நம்பிக்கை துரோகங்கள் கூட நடந்திருக்கு இவர்களை இவர்கள் யாரை அதிகமா நம்புனாங்களோ இந்த காதல் வாழ்க்கையில இவங்க நமக்கு நம்மளை ஏமாற்ற மாட்டாங்க நமக்காக இருப்பாங்கன்னு இந்த நபர் யார் அதிகமா நம்பினாங்களோ அவர்கள் மூலியமா பெரும் அளவிலான ஏமாற்றங்களை சந்திச்சிருக்காங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்தும் பிரச்சனைகள் இருந்தும் தீர்வுகள் கிடைச்சு மாற்றத்தை சந்திக்க முடியும் எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான கஷ்டங்கள் என்பதை நீங்கி நல்லது நடக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த தனுசுராசின் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்கி நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் இனி எந்த சூழ்நிலைகளிலும் எதற்காகவும் நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது கஷ்டங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில வரப்போறதும் கிடையாது நீங்கள் நினைத்த மாதிரி உங்களுடைய